Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான க்ளீனிங் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். அந்த வீடியோ முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடுகளில் இருக்கக்கூடிய கண்ணாடி கிளாஸு, ஜார்ஸு, சின்ன சின்ன தட்டுங்களாகட்டும், கொஞ்ச நாளே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஷைனிங்கே போன மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி ஒயிட்டாக இருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து எப்படி பளபளன்னு ஆக்கிறதா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம இந்த பொருள்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் அடிக்கடிக்கு யூஸ் பண்ணுவாங்க, ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கெஸ்ட்டு இல்லைனா எங்கன்னா ஃபங்க்ஷன் டைமில் தான் நம்ம இந்த கிளாஸு இந்த ஜெக்கெல்லாம் எடுப்போம். ஸோ எப்போ எடுத்தாலுமே சரி, பழசான பொருளுமே சரி, நல்லா பளபளன்னு ஆக்குறத இப்போ எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் வந்து பவுலில் கொஞ்சமாக வந்து விம் லிக்விடு சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா நான் வந்து முட்டையுடைய தோலை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நிறைய பர்பஸ்க்கு நான் யூஸ் பண்ணுவேன். இப்போ பவுலில் கொஞ்சமாக விம் லிக்விடும் நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அந்த முட்டை ஓட்டினுடைய தோலுமே வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இப்போ என்ன பண்ணோன்னா நம்ம வச்சுருக்க கிளாஸு, ஜெக்கு இதெல்லாமே வந்து கொஞ்சமாக தண்ணி நினச்ச மாதிரி எடுத்துக்கணும். இதில் தண்ணி சேர்த்துடக்கூடாது. நம்ம தேய்க்கக்கூடிய பொருட்கள் பார்த்திங்கன்னா நல்லா ஈரம் பட்ட மாதிரி இருக்கணும். இப்போ பாருங்கள், நான் இதை வந்து கொஞ்சமாக இந்த மாதிரி ஸ்க்ரப்பர்லாம் எதுவுமே எடுக்கக்கூடாது. ரொம்ப நல்லா சாஃப்டான ஸ்க்ராட்ச் பிட் தான் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இது நான் தேங்காய் நார் இருக்கும் பார்த்திங்களா, அதுதான் வந்து நான் இந்த மாதிரி நெட் பேக்கில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த லிக்விடை மேலே லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாவே போதும். இப்போ தேய்ச்சதுக்கப்புறம் வெறும் மூணே மூணு பொருளை மட்டும் நான் கலக்கி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆயிருக்கும். நீங்களுமே வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். 100% ஒர்க் ஆகும். சூப்பராக ஈஸியாக நம்மளோட கண்ணாடி பாத்திரம் நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அந்தளவுக்கு இப்போ பாருங்கள், நான் கழுகுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பள பளன்னு இருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது எல்லா பொருளுமே வந்து வாஷ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட் இந்த ஜெக்கு எடுத்துக்கலாம். இந்த தண்ணி ஊற்றுற ஜெக்கு இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பள பளன்னு இருக்குது. ஃபஸ்ட் நம்ம பார்க்கும்போது ஒரு மாதிரி மங்கலாக இருந்துச்சு. டிப் நம்பர் 2 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசைக்கல் எடுத்துக்கலாம். ரொம்பவும் வந்து கரை பிடிச்ச மாதிரி இருக்கும். நான் பார்த்திங்கன்னா ஒரு 6-7 மாதம் கிட்ட தான் இருக்கும் இந்த தோசைக்கல் வாங்கி. ரொம்பவும் வந்து கீழே வந்து அடி பிடிச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வருஷக்கணக்கான தோசைக்கல்லுமே இதே மாதிரி சேம் மெத்தடில் நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள். இப்போ ஒரு பவுலில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடாவும் கொஞ்சமாக வந்து டிஷ்வாஷ் லிக்விடும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணும் போதே வந்து நல்லா பொங்கி வரும். நல்லா பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஷேவிங் ஃபார்ம் மாதிரியே இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துச்சு. இப்போ இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து இது பண்ண போகிறதுல கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி ஸ்க்ராட்ச் பிட்டோ ஸ்க்ரப்பரோ வந்துச்சுன்னா லைட்டாக மேலே எல்லா இடத்துலையுமே வந்து இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்துருங்க.
தண்ணி எதுவுமே சேர்த்துடக்கூடாது. இந்த மாதிரி தேய்ச்சதுக்கப்புறம் மேலே வந்து ஒரு நல்லா ஃபுல்லாக அந்த தோசைக்கல் தெரியாத அளவுக்கு நல்லா ஒரு 4-5 டிஷ்யூவை நல்லா மேலே இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி டிஷ்யூ பேப்பர்லாம் போட்டதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ் என்ன பண்ணோன்னா, நான் கொஞ்சமாக வந்து வினிகர் தான் எடுத்துக்கிறேன். இதில் வந்து வினிகர் நான் சேர்த்துக்கலாம். வினிகர் சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டிலில் மேலே நல்லா அதாவது நம்ம கொஞ்சமாக வினிகர் வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் எடுக்கிறனால நிறைய வந்து எல்லா இடத்துலையுமே வந்து ஸ்ப்ரே பண்ணிவிடலாம். அதிகமாக வந்து வினிகர் தேவைப்படாது. நம்ம அப்படியே ஊற்றினா கூட ஒரு சைடு மட்டுமே வந்து ஃபுல்லாக நனைஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்ப்ரே பண்ணி விடுறதுனால எல்லா இடத்துலையுமே வந்து ஈரம் கொடுக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரே பண்ணிட்டு விட்டதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஒரு 2 மணி நேரம் அப்படியே விட்டுறணும். இப்போ நிறைய ரொம்ப கறி பிடிச்ச மாதிரிலாம் இருக்குன்னா நீங்கள் நைட் டைமில் இந்த மாதிரி போட்டு காலைல கூட எடுத்து தேய்ச்சிங்கன்னா சூப்பராக பள பளன்னு க்ளீன் ஆயிரும். இப்போ இது ஸ்ப்ரே பண்ணி விட்டதுக்கப்புறம் 2 மணி நேரம் நான் அப்படியே விட்டுட்டேன். ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்புறம் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்ததுமே வந்து இங்கெல்லாம் வந்து ரொம்பவும் வந்து ஈரமாக இருக்கும். அந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்கும். இப்போ டிஷ்யூவில் வராது. ஆனால் வந்து இந்த மாதிரி ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சிங்கனாவே நல்லா சூப்பராக இருக்கிற கரையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 90% வந்துடும். நான் கொஞ்சம் நல்லா அழுத்தம் கொடுத்து தான் தேய்ச்சேன். வீடியோவில் பார்த்திங்கன்னா ஸ்பீட் பண்ணியிருக்கனால தெரியல. நல்லா கொஞ்சம் லைட்டாக அழுத்தம் கொடுத்து பவுலில் கொஞ்சமாக வினிகரும் தண்ணி தான் நான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அதை தேய்ச்சி தேய்ச்சி தான் எடுக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு சைடு கொஞ்சம் நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி நல்லா தேய்ச்சிங்கன்னா சூப்பராக எல்லா இடத்துலையுமே வந்து நல்லா பளபளன்னு ஆயிரும். இப்போ நான் ஃபுல்லாக தேய்ச்சதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நம்மளோட தோசைக்கல் எப்படி இருந்த தோசைக்கல் இப்போ பாருங்கள் இப்படி ஆயிடுச்சு. சூப்பராக பளபள. இதேமாரி நீங்கள் இதுலேயும் தேய்ச்சிங்கனாவே நல்லா சூப்பராக வந்து பளபளன்னு ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 3 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிளாஸு, ஸ்பூன்ஸு, சின்ன சின்ன கிண்ணம்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நாளடைவில் பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து பளபளப்பே இருக்காது. கிளாஸ்லாம் எடுத்திங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஒயிட் ஒயிட்டாக இருக்கும். ஸோ அது எல்லாமே நல்லா வந்து கையே வலிக்காமல் பளபளன்னு ஆக்குறது தான் எப்படி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் இந்த மாதிரி குட்டி குட்டி ஸ்டால்லாம் பார்த்திங்கன்னா உள்ளுக்கு வந்து அப்பப்போ க்ளீன் பண்ண முடியாது. அதுவுமே சரி, இந்த ஜெக்குமே ஓரத்துலேயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழுக்கெல்லாம் ஒட்டி இருக்கும். ஸோ இந்த இடுக்கியுமே பார்த்திங்கன்னா நம்ம ரொம்ப ஒரு மாதிரி ஆயில் கரை படிஞ்ச மாதிரி இருக்கும். நம்ம என்ன தான் கழுகுனாலும் வந்து ஒரு பளபளப்பு இருக்காது. ஸோ இப்போ நம்ம அந்த இருக்கிற குட்டி குட்டி பாத்திரம்லாம் வந்து பளபள பார்க்குறது எப்படி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு பெரிய பாத்திரம் தான் எடுத்துக்கோங்க. அதில் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி வந்து இப்போ நல்லா அந்த பபுள்ஸ் வந்ததுமே இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நான் வந்து உப்பு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சமாக வந்து விம் லிக்விடு சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ இந்த உப்பு விம் லிக்விடும் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீட்டில் இருக்க குட்டி குட்டி பாத்திரம்லாம் வந்து நல்லா இதில் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறணும். ஸோ இதெல்லாம் போட்டதுக்கப்புறம் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ இதை வந்து நான் ஃபஸ்ட்டு நல்லா கிளாஸ் எல்லாமே போட்டு தனியாக வெளியே எடுத்துடுறேன்.
அதுக்கப்புறம் ஸ்பூன்ஸு, அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி பவுல்ஸ்லாமே வந்து போட்டு இதில் வந்து நல்லா அதை முழுகிற அளவுக்கு நம்ம வந்து அந்த சுடு தண்ணியில் கொஞ்சமாக போட்டு நம்ம எடுத்துடணும். எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக ஒரு வாஷ் பண்ணி எடுத்தாவே போதும். நம்மளோட பாத்திரம்லாம் பார்த்திங்கன்னா பள பளன்னு இருக்கும். நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கையே வலிக்காமல் அதே சமயத்தில் பள பளன்னு வந்து நம்மளோட பாத்திரம்லாம் வந்து வாஷ் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது பாருங்கள், நல்லா கழுகுனதுக்கப்புறம் எந்த அளவுக்கு நல்லா பள பளன்னு இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 4 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு சில டைமில் வந்து குக்கரில் வந்து இந்த மாதிரி பருப்போ சாதமோ பொங்கி வந்துருச்சுன்னா ஈஸியாக வந்து எப்படி கழுகுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்காக நான் இந்த குக்கரோட மூடிக்கு மேலே கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி மட்டும் போட்டுக்கோங்க. சுடு தண்ணி போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் நார் இருந்தால் லைட்டாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டிங்கனாவே சூப்பராக நல்லா பள பளன்னு ஆயிரும். நீங்கள் எதுவுமே ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவுமே எடுத்து தேய்ச்சிடாதீங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி தேங்காய் நார் போட்டு தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் லைட்டான சாஃப்ட்டு ஸ்க்ராட்ச் பிட்டு வச்சு நீங்கள் கழுகுனாவே போதும். கை வலிக்காமல் சூப்பராக பள பளன்னு டக்குன்னு நம்மளோட குக்கரோட மூடி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடுச்சு. இதே போல் நம்மளோட குக்கரோட விசிலுமே சரி நல்ல வெது வெதுப்பான தண்ணியில் போட்டு அதுக்கப்புறம் லைட்டாக இந்த மாதிரி தேங்காய் நார் போட்டு தேய்ச்சி எடுத்துட்டிங்கனாவே போதும். சூப்பராக பள பளன்னு ஆயிரும். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்குன்னு குக்கர் மூடி அந்த மாதிரி பருப்பெல்லாம் பொங்கிச்சுன்னா நீங்கள் ரொம்பவும் வந்து அழுத்தம் கொடுத்து தேய்க்க வேணாம். இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்திங்கனாவே போதும், நல்லா பள பளன்னு ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் 5 ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எவ்வளோ தான் கூட கூடையாக பாத்திரம் இருந்தாலும் ஒரு சில டைமில் ஃபங்க்ஷன் டைம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவும் வந்து அங்கங்கே அதாவது காஞ்சி போன மாதிரி ஆயிரும். பாத்திரத்தில் கரண்டி எல்லாமே வந்து ரொம்பவும் வந்து கழுகுறதுக்கு சிரமமாக இருக்கும். இந்த டைமில் நீங்கள் பாத்திரம் வந்து ஃபுல்லாக அதில் இருக்க வந்து ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் எல்லாமே ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து நல்லா வெது வெதுப்பான தண்ணியை ஊற்றிடுங்க. ஒரு 3 நிமிஷம் அப்படியே விட்டுடணும். விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எப்பவும் போல் பாத்திரத்தை தேய்ச்சி நல்லா கழுகி எடுங்க. பாத்திரமே பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து க்ளீன் ஆயிரும், நல்லா பளபளன்னு இருக்கும். அதே சமயத்தில் பார்த்திங்கன்னா ஒயிட் ஒயிட்டாகவும் இருக்காது. நம்ம இந்த மாதிரி சுடு தண்ணி ஊற்றி கழுகுறதுனால அதில் இருக்க குட்டி குட்டி காஞ்சி போன நம்ம ஃபுட் பார்ட்டிகளுமே சரி நல்லா சூப்பராக ரிமூவ் ஆகி வந்துடும். இதனால இன்னொன்று விஷயம் பார்த்திங்கன்னா நம்ம தேய்க்கக்கூடிய அந்த ஸ்க்ரப்பர் ஆகட்டும் இல்லை ஸ்க்ராட்ச் பிட் ஆகட்டும் அதுலேயுமே வந்து ஃபுட் பார்ட்டிகல்ஸ் எதுவுமே இருக்காது, க்ளீனாக இருக்கும். நம்ம வந்து மாதத்துக்கு வந்து ஒரு 2-3 வாங்குறத விட இந்த மாதிரி ஒன்று வாங்கினாலே போதும், மாதத்துக்கு ஒன்று நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நான் க்ளீன் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்பாங்கை காட்டுற பாருங்கள். இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு எந்த ஒரு ஃபுட் பார்ட்டிகளும் இல்லாமல் சூப்பராக பள பளன்னு க்ளீனாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன 5 டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனல் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.